வணக்கம் பக்தர்களே. மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலின் முன்பாக ஓம் சக்தி கோயிலுக்கு செல்வதற்கு முன்பாக அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சரியாக 31/12/25 மதியம் இந்த அன்னதானம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், எப்பொழுதுமே எதிர்பாராத வகையில் வெளிப்புறமாக பைபாஸ் ரூட் அருகே ஈசாவிலிருந்து புறப்பட்ட சிவன் சிலை ஏற்றப்பட்ட வாகனம் ஒன்று அந்த வேளையில் வந்து நின்றது. இதில் எதேச்சையாக நடந்ததா இல்லை ஆண்டவனின் திருவிளையாடலா என்று எனக்கு சரியாக சொல்லத் தெரியவில்லை. அம்மனின் உண்மையான தோற்றமும் சிவனின் உண்மையான.